உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் கடந்த 12ஆம் தேதியன்று சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மதுரை என்றாலே மீனாட்சி அம்மன் கோவில் அடையாளமாய் விளங்கும் நிலையில் இதில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இருந்து வருகிறது. மதுரை மக்களை பொறுத்தவரை ஆவணி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை சிவபெருமான ஆட்சி நடந்து வருவதாகவும், சித்திரை முதல் ஆடி மாதம் வரை மீனாட்சி அம்மன் ஆட்சி நடந்து வருவதாகவும் ஐதீகம். அதாவது பாண்டிய மன்னன் மலையத்துவராஜனுக்கு மகளாக பிறந்த மீனாட்சி பட்டத்து ராணியானார். பின்னர் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை மணந்த பிறகு மதுரை நகரை இருவரும் தனித்தனியே காலங்களில் ஆண்டு வருவதாக ஆன்மீகவாதிகள் நம்புகின்றனர். இதனை நினைவுபடுத்தும் வகையில் சித்திரை திருவிழாவின் ஒன்றாக பட்டாபிஷேகம் விழா எடுக்கப்படும். ஏப்ரல் 19ஆம் தேதியன்று ஆறுகால் பீடத்தில் மீனாட்சி அம்மனுக்கு ராயர் கிரீடம் எனப்படும் வைர கிரீடம் சூட்டப்பட்டது. இளஞ்சிவப்புடன் கூடிய நீல நிற பட்டுப்புடவையில் மீனாட்சி காட்சியளிக்க பரிவட்டம் கட்டி வேப்பம்பூ மாலை அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மீனாட்சி அம்மனுக்கு செங்கோல் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பக்தர்கள் மீனாட்சியின் ஆட்சி தொடங்கியதாக கையெடுத்து கும்பிட்டனர். பட்டாபிஷேகம் முடிந்த பின்பு மீனாட்சி திக் விஜயம் ஆகிய நிகழ்வுகளை தொடர்ந்து ஏப்ரல் 21ஆம் தேதியன்று ஞாயிற்றுக்கிழமையன்று சுந்தரேஸ்வரரை மீனாட்சி அம்மன் கரம் பிடிக்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. மீனாட்சி திருக்கல்யாணத்தை காண பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அணி திரண்டு வருகின்றனர். திருக்கல்யாணத்தை தொடர்ந்து கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் புகழ்பெற்ற திருவிழாவையும் காண பக்த கோடிகள் மதுரையில் முகாமிட்டுள்ளனர். ஆன்மீக நகரமான மதுரை நகரமே மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கொண்டாட்டத்தில் மூழ்கியுள்ளனர்.